எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம Rasi Tips சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான, நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய மிளகாய் வற்றலோட அந்த சீட்ஸ், இந்த சீட்ஸை வச்சு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டு மிளகாய் வத்தல் டப்பாவில் பார்த்தீங்கன்னா கீழே அடியில் இந்த மாதிரி நிறைய சீட்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் மிளகாய் தூள் அரைக்கிறோம் அப்படின்னா அதை காய வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சீட்ஸ் வந்து நமக்கு நிறைய கிடைக்கும். அதை வந்து நம்ம வேஸ்ட்டாக தான் இது வரைக்கும் நீங்கள் தூக்கி போட்டுட்ருப்பீங்க. ஆனால் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இனிமேல் இந்த மாதிரி தூக்கி போட மாட்டீங்க, ஸ்டோர் தான் பண்ணி வச்சுக்குவீங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா மிளகாய் வற்றலோட அந்த சீட்ஸை வந்து இந்த மாதிரி ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதை நான் எதுக்காக யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம வீட்டில் நம்ம வந்து முட்டை பொரிக்க போகிறோம். அதுக்காக நான் வந்து 2 முட்டை எடுத்திருக்கேன். முட்டை எப்போதுமே நீங்கள் யூஸ் பண்ணும்போது பவுலில் உடச்சி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க, டேரெக்டாக தோசைக்கல்ல சேர்த்துற வேண்டாம். இப்போ இந்த முட்டையில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு பீட்ரு வச்சுட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் முட்டை வந்து நல்லா நம்ம பொரிக்கும் போது நல்லா பஃப்னு வரும். இப்போ தோசைக்கல்ல நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். அடுப்பை மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம எத்தனை முட்டை எடுத்திருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு தான் இந்த சீட்ஸ் சேர்க்குறேன். சீட்ஸ் பார்த்திங்கன்னா அந்த ஆயிலில் லைட்டாக பொரிஞ்சு வரும்போது அவ்வளோ ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவரில் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம அடித்து வச்சுருக்க அந்த முட்டையை வந்து சேர்த்துருங்க. ஒரு சைடு குக் ஆனதுக்கப்புறமா இன்னொரு சைடு வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த ரெசிபியை எனக்கு சொல்லி தந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்காரோட பாட்டி தான். நாங்கள் அத்தம்மான்னு சொல்லுவோம். அவங்களுக்கு எப்போதுமே லஞ்சுக்கு முட்டை பொரிக்கும் போது இந்த மாதிரி மிளகாயோட சீட்ஸை போட்டு தான் அவங்க முட்டை பொரிச்சு கேட்பாங்க. மிளகாயோட சீட்ஸ் எண்ணெயில் பொரிஞ்சு அவ்வளோ ஒரு ஃப்ளேவராக டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு சைடுமே முட்டை வெந்ததுக்கப்புறமா வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் இந்த முட்டை பொரியல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்பாத்தி, பரோட்டாவுக்குமே வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you friends.